வணக்கம். செய்திகளுடன் இணைந்திருக்கின்றீர்கள். உங்களுடன் நான் செல்வரூபன்-அருண்மொழி. நேரம் பத்து மணி ஐம்பத்தி நாலு நிமிடங்கள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் முதலில் தலைப்புச் செய்திகள். சாவகச்சேரி வைத்தியசாலை விவகாரம் சபையில் சாடிய அர்ச்சுனா எம்பி. பறந்து கொண்டிருந்த விமானத்தில் யாழ் புலம்பரன் புலம்பெயர் தமிழரின் மோசமான செயல், வெளியான தகவல். தொடர்வன விரிவான செய்திகள். சாவகச்சேரி வைத்தியசாலை விவகாரம் சபையில் சாடிய அர்ச்சுனா எம்பி. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் வைத்தியர் ஒருவருக்கு இடமாற்றம் வழங்கப்பட்ட போதும் கடந்த இரண்டு வருடங்களாக இடமாற்றம் பெற்றுச் செல்லாமல் தொடர்ந்தும் அங்கேயே பணியாற்றி வருவதாக யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றும் போதே அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், குறித்த வைத்தியர் செல்வாக்கை பயன்படுத்தி இடமாற்றம் பெற்றுச் செல்லாமல் இருப்பதாகவும் அர்ச்சுனா இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். வைத்தியர் இடமாற்றமாகி செல்லாததனால் மன்னார் வைத்தியசாலையில் குழந்தைகளுக்கான வைத்தியரின்றி அந்த மாவட்ட மக்கள் பாதிக்கப்படுவதாகவும் தெரிவித்தார். இந்த நிலையில் குறித்த வைத்தியரை விரைவாக இடமாற்றுமாறு சுகாதார அமைச்சரிடம் கேட்டுக்கொண்டமை குறிப்பிடத்தக்கது. பறந்து கொண்டிருந்த விமானத்தில் யாழ் புலம்பெயர் தமிழரின் மோசமான செயல், வெளியான தகவல். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானத்தில் விமான பயணிகள் மற்றும் பணிப்பெண்களை பாலியல் ரீதியாக புலம்பெயர் யாழ்ப்பாண தமிழர் துன்புறுத்தியதாக கூறப்படுகின்றது. சம்பவம் தொடர்பில் கைதான சந்தேக நபர் தலா ஒரு லட்சம் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீர பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். சந்தேக நபர் இன்று கொழும்பு பிரதான பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி முன்னிலையில் ஆயர்படுத்தப்பட்டதை தொடர்ந்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இலங்கை மற்றும் ஸ்வீடன் ஆகிய நாடுகளின் இரட்டை குடியுரிமையை பெற்ற நபர் இன்று அதிகாலை பனிரெண்டு நாற்பத்தைந்து மணியளவில் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் ஊடாக இந்தியாவின் மும்பை நகரத்திற்கு நகரத்திலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்தை நோக்கி பயணித்துள்ளார். இதன்போது குறித்த நபர் விமானத்திற்குள் மதுபானம் அருந்தியுள்ளார். பின்னர் சந்தேக நபர் விமானத்தில் இருந்த பயணிகள் மற்றும் பணிப்பெண்களை பாலியல் ரீதியாக துன்புறுத்தியுள்ளார். சம்பவம் தொடர்பில் விமான பணியாளர்கள் இது குறித்து கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு தகவல் அளித்துள்ளனர். விமானம் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தரையிறங்கியதும் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் பாதுகாப்பு அதிகாரிகள் மற்றும் கட்டுநாயக்க விமான நிலைய போலீசார் சந்தேக நபரை கைது செய்துள்ளனர்.
கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் போலீசாரினால் மருத்துவ பரிசோதனைக்காக ஆஜர்படுத்தப்பட்டுள்ளார். மேலும் சம்பவம் நடந்த நேரத்தில் சந்தேக நபர் அதிக அளவு மது அருந்தியதாக மருத்துவ அறிக்கைகள் தெரிவிக்கின்ற நிலையில் நீதிமன்றத்தில் பிணை வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. உங்களிடமிருந்து நான் செல்வரூபன்-அருண்மொழி.